வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் 3 பேரும் எப்படி அந்த ஸ்டேஜுக்கு வந்தீங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சார் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அதை கேட்ட கமருதீன் வந்து வாயடிச்சு போனார் அப்படின்னு சொல்லலாம். எஸ், என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா, கேப்டன்சி டாஸ்க்கு நான் வந்து கஷ்டப்பட்டு நான் ஜெயிச்சு வந்தேன் ஜெயிச்சு வந்தேன் அப்படின்றத நிறைய டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதிவு பண்ணிட்டாரு பிக் பாஸ் ஹவுஸில். ஸோ இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறப்ப விஜய் சேதுபதி சார் வந்து தம்பி எந்திரி அப்படின்ற மாதிரி அவர் எழுப்பி, நீங்களே ஜெயிச்சு வந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது சுத்தமாக பொய், உங்களை வந்து ஜெயிக்க வச்சிருக்காங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. என்னென்னா, கேப்டன்சி டாஸ்க் விளையாடுறப்ப, ஐ மீன் கேப்டன்சி டாஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்க் டாஸ்க் வந்து நடந்தது. அதில் பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸில் 13 பேர் இருக்காங்கல்ல, அதில் 10 பேர் வந்து உங்களை அந்த பொசிஷனுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க அப்படின்றத வந்து சொல்கிறார். Which means எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீம் வின் பண்ணணும், அதனால் யார் வின் பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வீக் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வந்து விட்டு கொடுத்து அவர் வந்து மேலே வந்ததாக வந்து ஒரு டிஸ்கஷன் போச்சு. அவர் இல்லை, யார் அந்த 3 பேர், துஷார், சபரி அண்ட் then இவர் கமருதீன், இவங்க 3 பேருமே வந்து கடைசி 3 பேராக இருப்பாங்கல்ல. ஸோ நீங்கள் அந்த பொசிஷனுக்கு வர்றதுக்கு காரணம் வந்து மற்ற 10 பேர் வந்து விட்டு கொடுத்து தான் நீங்கள் அங்கே வந்திருக்கீங்க அப்படின்றத வந்து சொல்கிறாரு. ஏன்னா அவர் கோவப்பட்டு நான் ஜெயிச்சு வந்தேன் ஜெயிச்சு வந்தேன்னு சொல்கிறத வந்து இங்கே அவர் வந்து ப்ரூவ் பண்ணுறாரு. ஏன்னா ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து இண்டிவிஜுவலாக அவங்கவுங்களோட கேம் விளையாடணுமே தவிர்த்து இந்த மாதிரி குரூப்பாக விளையாடக்கூடாது அப்படின்றத ஒரு பாடமாகவும் புகட்டினார். ஏன்னா அது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக நீங்கள் விளையாடல, வேற ஒரு இதுக்காக, which means சாப்பாட்டுக்காக அவங்க விளையாடிருக்காங்க அப்படின்றது. ஏன்னா ஸ்பெஷல் டின்னர்னு சொல்லியாச்சு, அதுக்காக யார் விளையாடலாம் யார் வின் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம டீம்லேருந்து வின் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு குரூப்பாக விளையாடி இருக்கீங்க. யாருக்குமே வந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வந்து வின் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கம் இல்லை அப்படின்றத வந்து அவர் வந்து உரக்க சொன்னார். அது வந்து அவங்களுக்கு வந்து நல்லா உரைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் then 3 பேருக்கும் வந்து ஃபஸ்ட்டு வந்து யாரை மீன் பண்ணி சொன்னார்னா, கமருதீன், நீங்கள் அந்த பொசிஷனுக்கு வின் பண்ணுறதுக்கு யார் காரணம் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கு அந்த மற்ற 10 பேர் தான் காரணம் அப்படின்றத சொல்லிட்டு, இல்லை சார் நான் வந்து அப்படின்னாரு. இல்லை இல்லை நான் உங்களை வச்சு மட்டும் சொல்லலை, லாஸ்ட்டாக வந்து அந்த 3 பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வர்றதுக்கு முக்கியமான காரணம் அந்த 10 பேரோட சாக்ரிஃபேக்ஷன் தான் அப்படின்றத முக்கியமாக வந்து சொன்னார். ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் வந்து நான் தான் நான் தான் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி ஹோஸ்ட் கொடுக்குற ரிப்ளை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாடம் கற்பிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் அவர் எந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.